அன்புக்குரிய மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இக்காணொலியிலே தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சைக்கு ஒரு மாணவனை தயார்படுத்துவதற்கான சில ஆலோசனைகளை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக மாணவர்கள் மீது அழுத்தங்களின்றி, திணிப்புகளின்றி இலகுவாக மாணவர்களை மகிழ்ச்சியாக எவ்வாறாக பரீட்சைக்கு தயார்படுத்தலாம் என்பது தொடர்பாகவே இந்த காணொலியிலே கலந்துரையாட இருக்கின்றேன். அதற்கான காரணம், தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பான ஏராளமான விமர்சனங்கள் சமூகத்திலே வைக்கப்படுகின்றது. குறிப்பாக 10 வயது பிள்ளைக்கு இந்த பரீட்சை மிகவும் சவாலாக இருப்பது சமூகத்திலே முன்வைக்கப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு விமர்சனமாக இருக்கின்றது. ஒரு பரீட்சையானது ஒரு மாணவனுக்கு அழுத்தங்களாகவும் திணிப்புகளாகவும் இருப்பதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம், அந்த பரீட்சைக்கான தயார்படுத்தலை குறுகிய காலத்திற்குள்ளே அவன் மேற்கொள்வது. குறிப்பாக நாங்கள் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பாக பார்க்கின்ற போது பெரும்பாலான மாணவர்கள் தரம் 5ற்கு வந்த பிற்பாடே பரீட்சைக்கு தயாராகின்றார்கள். ஆனால் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை என்பது அவ்வாறு அல்ல. அப்பரீட்சையினுடைய உள்ளடக்கமானது தரம் 1லிருந்து தரம் 5 இரண்டாம் தவணை வரையிலாக இருக்கக்கூடிய பாடத்திட்டங்கள் அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு உள்ளடக்கமாகவே காணப்படுகின்றது. ஆகவே நீங்கள் தரம் 1இலே காலடி வைக்கின்ற போதே தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சைக்கான ஆரம்ப கற்றல் ஆரம்பிக்கின்றது. அதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு தரங்களிலும் ஒவ்வொரு முதன்மை நிலைகளிலும் அதற்கான பொருத்தமான தேர்ச்சிகளை நீங்கள் நிவர்த்தி செய்வீர்களாக இருந்தால், அந்த தேர்ச்சியிலே நீங்கள் தேர்ச்சி பெறுவீர்களாக இருந்தால் அந்த பரீட்சை உங்களுக்கு மிகவும் ஒரு சவாலானதாக இருக்காது. வினாப்பத்திரம் 1 சவாலாக இருக்கின்றது. அதற்கான காரணம் 14 திறன்களை உள்ளடக்கி இருக்கின்றது. அந்த திறன்களுக்குள் எடுக்கப்படுகின்ற அல்லது உள்வாங்கப்படுகின்ற வினாக்கள் பல்வேறுபட்ட தரங்களிலே இருக்கின்றது. அதனாலேயே அந்த பரீட்சை வினாத்தாள் 1 மாணவர்களுக்கு மிகவும் சவாலானதாக இருக்கின்றது. அதே நேரம் இது ஒரு போட்டி பரீட்சை ஒத்ததாக இருப்பதனாலும் சற்று சவாலாக இருக்கின்றது. ஆனால் ஒரு பரீட்சையிலே மிக சிறப்பான பெறுபேறுகளை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு தெரிந்த விடயங்களிலே நாங்கள் எங்களை சரியான முறையிலே தயார்படுத்தி வைத்திருந்தால் அந்த பரீட்சை எங்களுக்கு அந்தளவு கடினமானதாக இருக்காது. அதாவது புலமைப்பரிசில் பரீட்சையினுடைய வினாத்தாள் 2 முற்றுமுழுதாக பாடத்திட்டத்தை உள்ளடக்கியதாக இருக்கும். பாடத்திட்டம் தவிர்ந்த எந்த ஒரு விடயமும் வினாத்தாள் 2இலே இடம்பெற முடியாது. அது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம். ஆகவே புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தயாராகின்ற மாணவர்கள் நிச்சயமாக வினாத்தாள் 2இல் நீங்கள் முழுமையாக உங்களை தயார்படுத்தி வைத்திருக்கிறீர்களா என்பதை சரிபார்த்து கொள்ளுங்கள். அவ்வாறு நீங்கள் முழுமையான முறையிலே உங்களை தயார்படுத்தி வைத்திருந்தால் இந்த பரீட்சை உங்களுக்கு ஒரு கடினமான ஒரு விடயமாக இருக்காது. அதே நேரம் நீங்கள் கற்றுக்கொள்ளுகின்ற ஒரு புதிய விடயங்கள், ஒவ்வொரு புதிய செயற்பாடுகளை எந்த தினத்தில் கற்றுக்கொள்கிறீர்களோ அதே தினத்திலேயே அச்செயற்பாடு தொடர்பாக மீண்டும் உங்களுடைய வீட்டிலே உங்களை சுய கற்றலுக்கு உட்படுத்தி அதனை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். அதிலே இருக்கக்கூடிய சந்தேக விடயங்களை தீர்த்து கொள்ளுங்கள். இவ்வாறாக நாளாந்தம் நீங்கள் கற்றுக்கொள்ளுகின்ற விடயங்களை அன்றைய தினமே முழுமையாக கற்றுக்கொண்டால் உங்களுக்கு இந்த பரீட்சைக்கான தயார்படுத்தல் என்பது பெரிய ஒரு சுமையாக இருக்காது. அன்றைய தினமே நீங்கள் கற்றுக்கொள்ளுகின்ற போது எல்லா விடயங்களையும் சிறிது சிறிதாக உங்களுக்குள்ளே சேமித்து வைத்துக் கொள்ளப் போகின்றீர்கள். இறுதியாக அவற்றை உங்களுடைய வினாத்தாளிலே தெளிவாக வெளிப்படுத்தி விடுவீர்கள். ஆனால் இறுதி நேரத்திலே தயார்படுத்துவது அல்லது தரம் 5ற்கு வந்த பிற்பாடு முழுமையாக தயாராகுவது என்பது மாணவர்களாகிய உங்களுக்கு சற்று சவாலாக இருக்கும், அழுத்தமாக இருக்கும். எனவேதான் உங்களுக்கான அழுத்தங்களை குறைத்து சிறப்பான முறையிலே ஒரு பரீட்சையை எதிர்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஆரம்ப பிரிவிலே நீங்கள் கற்கின்ற விடயங்கள் எதுவாக இருந்தாலும் அன்றைய தினமே வீட்டிலே கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் கற்கின்ற விடயங்களை வீட்டிலே கற்பதற்காக சிறிது நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். இந்த பழக்கத்தினை எப்பொழுதுமே நீங்கள் மாணவர்களாக இருக்கின்ற எந்த ஒரு வயதிலும் இதனை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பரீட்சைகள் மிக இலகுவானதாக இருக்கும். ஆகவே இந்த காணொளியின் முழுமையான நோக்கம் மாணவர்களுக்கான அழுத்தங்களை குறைக்க வேண்டும், மாணவர்கள் மீது பரீட்சை தொடர்பாக வைக்கப்படுகின்ற திணிப்புகளை குறைக்க வேண்டும் என்பதே. ஒவ்வொரு மாணவர்களும் உங்களை உணர்ந்து நீங்கள் சரியான முறையிலே நாளாந்தம் கற்றுக்கொள்ளுகின்ற விடயங்களை அன்றைய தினமே சரிபார்த்து நன்றாக கற்றுக்கொள்ளுங்கள், மீள கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு பரீட்சைகள் பெரியொரு சுமையாக இருக்காது.